பசுமை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களை ஒரு விவசாயின்ற முறையில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது அந்த பசுமை விவசாய சேனல் சார்பாக வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாங்க இந்த தீபாவளி நன்னாளில் நம்ம பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக மரங்களை நடணுங்க எல்லாருமே, ஒவ்வொருத்தரும். அதாவது சென்னையில் இருக்கிறவங்களும் சரி, சென்னைனா நகரங்களில் இருக்கிறவங்களும் சரி, நம்மளுடைய அந்த கிராமங்களில் இருக்கிறவங்களும் சரி, கண்டிப்பாக மரக்கன்றுகளை வாங்கி கண்டிப்பாக நம்ம வந்து நடவு பண்ணணும். ஏன்னா சாப்பாடு இல்லை இல்லைனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் உயிரோடு இருந்துடலாம். ஆனால் ஆக்சிஜன் இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளால் உயிரோடு இருக்க முடியாது. அதனால் இதை வந்து கண்டிப்பாக மரக்கன்றுகளை நம்ம நடவு பண்ணணும். இன்னொன்று வந்து விதைகளை நீங்கள் வந்து க கண்டிப்பாக சாலை ஓரங்களை, இப்போ நீங்கள் திருப்பதிக்கு போகிறீங்க, நடந்து போகும்போது வந்து அந்த விதைகள் நீங்கள் ஒன்றும் இல்லை, வேப்ப மரங்களை வச்சீங்கன்னா போதும், அதுவே போதும். அதுவே நமக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு இது. அதாவது எப்படின்னா நம்மளுடைய ஒரு நம்ம நம்மளுடைய அந்த உடலுக்கு வந்து ஒரு அந்த நோய் தீர்க்கும் ஒரு இதுவும் மூலிகையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பறவைகளினுடைய சாப்பாடாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து விடும். ரெண்டாவது நம்மளுடைய நாட்டு மரத்தை சேர்ந்தது. அதனால் வந்து நீங்கள் அந்த விதைகளை சீசனில் எடுத்து வச்சிருந்த அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு காரில் போகிறீங்க, அப்படியே வச்சு விட்டீங்கன்னா போதும். கண்டிப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து மரக்கன்றுகள் இல்லைன்னா, ஏன்னா பூமி வந்து வெப்பமயதான் வெப்பமயமாதல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக சொல்லிட்டு இருக்காங்க. அது பல பேருக்கு தெரியுது இல்லை. நம்ம வந்து அந்த நகரத்துல இருந்து நம்ம காலையில இருந்து நம்மளுடைய ஜாபுக்கு போகிறோம், கண்டிப்பாக போய் தான் ஆகணும். யாரோ நம்ம எல்லாருமே காலையில இருந்து அந்த காசை நோக்கி தான் ஓடுறோம். ஒவ்வொரு ஒரு ஒரு விதமாக ஓடுறாங்க. அதாங்க விஷயம். அதனால இது வந்து கரெக்டாக நம்மளோட சூழல் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து அந்த இதை அட்மாஸ்பியரை நம்ம கரெக்டாக கொண்டு போகும் பட்சத்துலனா நம்மளுடைய வாரிசுகளுக்கு வந்து இப்போ நம்ம கண்டிப்பாக ஒரு ஒரு நல்லது பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு இந்த ஒரு தீபாவளி நன்னாளில் ஒரு ஒரு விவசாயன்ற முறையில் உங்ககிட்ட வந்து என்னுடைய ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.